வாட கதைகள் முத்தாரம்மன் கதைகள் வா அன்னை மூவாம்பிகை வரம் தருவார்.
கதைகள் பாடே பாடே வரதருவா
அன்னை மூவாம்பிகை வரம் தருவார்.
வரதருவா வரதருவா
Kulasai Mutharamman
Mutharamman கதைகள் வாடு கதைகள் வாடு
கதைகள் பாடே
ஏதாய கதைகள் வாட
எம்மா மூகாம்பிகை வரந்தருவாய்.
வரதருவா.
அந்த ஆதி வெள்ளி கைலாசத்தில் கைலாச சுவாமி ஆண்டவன் தான் சிவபெருமான்.
கைலாசத்தில் சிவபெருமா
அம்மை உமா பார்வதியாள் 30 கோடி தேவக்கா 48,000 ரிஷிமார்களும் அங்க அகத்தியரா புலசியரா சுவாமி அகத்தியரா புலசியரா அழகு கலை கோட்டு மாமுனி
பார்வதியா தேவகேலோ ரிஷிமார்களோ புலத்தியனா ஏரா மாமுனியா
அலே அகத்தியரம் பழசியரா
வளர்த்திய
பழசியரா
அழகி களை போட்டு மாமுனியா.
மாமோனியா.
போட் போடு. தானாக முளைத்ததொரு ஆதிவள்ளி என்னும் கைலாச பர்வதத்தில்
ஆதிவெள்ளி என்னும் கைலாய பர்வதத்தில்
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள்
சரி, சக்தியோடு சிவனுமாக.
சிவனோடு சக்தியுமாக.
சரி, ஆமா, சக்தி இல்லைன்னா உடம்புல ஜீவனே கிடையாது.
ஏன்னா சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் அந்த கைலாசமே இருக்கு.
என்ன பேசுறேனே அதுதான் என்னோட ஜீவன், நான் அடிக்கிறேனே இதுதான் என்னோட சக்தி.
ஜீவன் ரெண்டு இருந்தா தான் உன்னால அப்படி பாட முடியும்.
அப்படி நான் பாடலன்னு சொன்னா நான் வீட்டுல தான் இருக்க முடியும்.
ஆமா,
அதனால சிவனும் சக்தியும் சேர்ந்தாமா அப்படி இருக்கணும். சரி,
நானே அவர்கிட்ட சொன்னேன்,
முத்தாரம்மா வருவா.
முத்தாரமாரனா என்னன்னு சக்தி இல்லைனாவா சக்தி இல்லைனாவா?
நானே அவர்கிட்ட சொன்னேன், சக்தி இல்லைன்னா இல்லைன்னு சொன்னேன். சத்தியா?
சக்தி.
ஆமா.
சரி, அந்த அம்மா பேரு சத்யா.
அதான் என் பேர் அப்படி விட்டுருக்காங்க.
அழகா இருக்கு சாம்பிரணியா. சரி,
அவ்வளோ ஆமாங்கனால
சிவனோட சக்தியுமாக
ஆமோ சோப்பு குரல்ல.
சோப்பு குரல்ல சொன்னான். ஆமான்னா அப்புறம் நல்லா
சரி, நல்லா இருக்குமா? சரி,
மூத்த பிள்ளை விநாயகப் பெருமான், இளைய பிள்ளை வேல்முருகன், 30 முக்கோடி தேவுக்கள், 48,000 கோடி ரிஷிமார்கள், அகஸ்தியர் புலஸ்தியர், அழகு கலைக்கோட்டு மாமுனிகள்.
வேல்முருகனோடு ரிஷிமார்களோடு. ஆமோ ஆமாம்மா.
இப்படி எல்லோரும் ஆதிவெள்ளி கைலாசத்தில் உழவிருக்க
ஆதிவெள்ளி கையிலே கொலுவிருக்க.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்த்தார்.
ஆமோ ஆமம்மா.
என்னதான் அந்த கைலாசத்தில் உள்ளவர்கள் எல்லாம் ஆண்டவனை வணங்குவதினால ஆண்டவனுக்கு அருளும் இல்லை பொருளும் இல்லையா.
சரி, ஓ அருளும் இல்லை பொருளும் இல்லைன்னு சொல்லி
அதனால தான் நம்மளை போல இந்த மானிட ஜீவன்களை படைத்திருக்கிறார்.
ஆமா செத்து பழைக்கும் சிவராசிகளை படைத்திருக்கிறார்.
அதுவும் சிவனுடைய வடிவத்தில் ஆண்களையும் பார்வதியின் வடிவத்தில் பெண்களையும் படைத்திருக்கிறார்.
சரி, ஆமா, என்ன பெற்று எடுத்திருக்கிறாங்களே தாய் குலங்கள், இவர்களையும் படைத்திருக்கின்றார்.
ஆமா, படைச்சிருக்கிறார்ல.
சரி
எதுக்கு படைச்சாரோன்னு அது மட்டும் லைக்கு.
சரி, என்ன என்ன தாய்
படைச்சா மட்டும் போதுமா? படைத்த மனுக்களுக்கு படி அளக்க வேணும் என்று
படி இழக்க வேணும் என்று
ஆதிசக்தி பார்வதி எப்படி எப்படி படி எடுத்து கொடுக்கிறாள் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா எடுத்து கொடுக்கின்றார்.
நாளி நல்ல திணை எடுத்து நாதனோட கையில் கொடுத்தாள்.
நானி நல்லதினை எடுத்து நாதனோட கையில் கொடுத்த
அவ உலக்கு நல்ல திணை எடுத்து உடையவனார் கையில் கொடுத்தாள்.
உலகினல்ல தினை எடுத்து உடையவேனார் கையில்
பாடு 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 பாடு.
ஏ மறக்க நல்ல அங்க திணையடு ஏ திணையடு மன்னனோட சக்தி கை
கொடுத்த தினை எடுத்து எடுத்து கையில் கொடுப்பா.
அம்மா தினை எடுத்து
ஆமா தினை எடுத்து
அவன் மன்னனோட சாமி கை கொடுத்த.
கையில் கொடு.
படைத்த ஜீவன்களுக்கு படி இழக்கணும்னு சொன்னா பார்வதி அம்மா தான் படி எடுத்து கொடுக்கிறா.
படி அளக்க வேண்டும் என்று சொன்னா சரி.
நாளி திணை எடுத்து நாதனோட கையில் கொடுத்தா, உலக்கு திணை எடுத்து உடையவனார் கையில் கொடுத்து, உலக்கு பார்த்திருக்கியா?
நாதனோட கையில் கொடுக்கின்ற உடையவனார் கையில் கொடுத்து, உனக்கு தெரியாம ஆள் இருக்குமா தாய்?
உம்புடு போல இருக்கும்.
சரி,
அதை எடுத்து ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் கையில் கொடுத்து, ஆண்டவா பகவானே பரம்பொருளே நாதா, ஏங்க உங்களுக்கு பொறுக்கலையாங்க?
கையில் கொடுக்க பார்வதி பார்வதி சொல்லுமா, ஏ சொல்லு தாயி. எவ்வளவுதான்
ஒரு புருஷனை ஒரு அன்பா கூட விட மாட்டாங்க.
அன்பா கூப்பிட விட மாட்டேக்கா.
அன்பா கூட்டாலும் இப்போ வருதா ஒரு மாதிரி.
அவன் ஏன் கேட்கணும்?
என்ன என்ன
முதல்ல கல்யாணம் முடிச்சு செஞ்சிருக்காங்க தெரியுமா?
என்ன செஞ்சிருக்காங்க?
புருஷன் இருக்கான்.
சோ புருஷன் இருக்கான்.
ஆமா.
சரி.
ரெண்டாவது மாறிச்சு, அதெல்லாம் மாறி போச்சு.
ஓ மாறி போச்சு.
ஆமா.
சரி.
அவங்க வந்தாங்களா போனாங்களான்னா.
ஓ அவங்க சரி என்னஞ்சா?
ஆமா. மூணாவது என்னஞ்சா புருஷன்னா, பிற ஹஸ்பண்டுன்னா.
ஓ புருஷன்னு சொல்லுதா? ஓ பரவாயில்ல, நல்லா இருக்கு ஹஸ்பண்ட்.
ஆமா.
சரி.
இப்போ சஸ்பெண்டுன்னா.
ஓ இப்போ சஸ்பெண்ட் ஆகிக்கிறான். கோர்ட்ல நேரம் வழுதா கிடக்காம பூரா சஸ்பெண்டுக்கு தான் கிடக்கான்.
ஆமையா. ஆஹா.
சரி. ஏ அப்பா.
இவன் போகும்போது பிள்ளையா போறான், வரும்போது பேயா வருவான், பிறகு சஸ்பெண்ட் பண்ணாம நீ வா.
ஓ சஸ்பெண்ட் பண்ணுறது அதனால தான் சஸ்பெண்ட் பண்ணுவோம்.
கூப்பிடும் போதே செல்லமா கூப்பிடுவா.
எப்படி கூப்பிடு?
ஏன்னா லூசு பையன் மாவன புள்ள அழுது கோயிலுக்கு தூக்கிட்டு போம்பா.
அதான் பரவாயில்லையே.
ஆ எப்படி?
எங்க வீட்டுல என்ன சொல்ல தெரியுமா? ஏ சத்தியப்பா, போகும்போது அந்த குப்பையை கூடி அதை தட்டிட்டு போயிரு.
ஆ ஏ ரமேசப்பா.
ஏ சுரேஷப்பா, ஏ ஐயப்பப்பா,
ஆ
ம்.
பிள்ளையோட பேரை சொல்லி தான் அப்பாவை கூப்பிடுதான்.
என்ன செய்ய?
அழகா இருக்கு பாரு.
ஆமா.
பாரு,
முன்னால சொல்லியிருக்கா பாருங்க, புருஷன் பேரை சொல்லி கூப்பிட மாட்டாலும் புருஷனுக்கு ஆயுள் குறைஞ்சிருமா.
எப்படி? ஆ
ஒரு சாடமாடியா சொல்லுவாங்க.
அதனாலதான் பச்சை குத்தி வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஓ சாட மாடையா சொல்லுவா.
அதுக்குதான் பச்சை குத்தி வச்சிருப்பாங்க.
கருப்புசாமின்னு பேர் இருக்கும்.
சரி.
கடைக்காரரை கருப்பட்டின்னு கேட்க மாட்டான்.
கடைக்காரன் கருப்பட்டி கேட்க மாட்டான்.
வாயில விடுவோம்டா, அதை கொடுவோம்.
என்னது அந்த இனிப்பு, இது கலர்ல இனிப்பு கூட அப்படிப்பா.
இது கலர் இருக்கும் போடும். ஆஹா அப்படிம்பா.
ஆமா, புருஷன் பேரு முருகையான்னு இருக்கும்.
ஆமா, கேட்க மாட்டான்.
கடையில போய் முருங்கைக்காய் கேட்க மாட்டான். ஓ கடைக்காரன் சாம்பார்ல இருக்குதுலே ஒரு காய் நீளமா போடுவோம்ல,
புடலங்காயா, புடலங்காயாம்மா.
புடலங்காயா?
புடங்க வாயில ஓடு ஒல்லியா நீளமா இருக்கும்ல, விரல் தண்டி.
ஆ ஓஹோ, என் மைனி முருங்கக்கா.
அதை குடு, அதை குடு, 100 கிராம் குடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கான்.
அப்படியா? ஆமா.
புருஷன் பேரு ஆயுள் கம்மியா இருக்கும்.
ஆர்வம்னு பேர் இருக்கும்.
ஆறுமுகம்.
6 ரூபாயும் 6 ரூபான்னு சொல்ல மாட்டான்.
சரி.
கடைக்காரர 5 ரூபாயும் 1 ரூபாயும் கொடு.
ஓ 5 ரூபாய் ஒரு ரூபாய் சில்லறை தானே கேட்பான்.
அப்போ அப்போ.
அவ்வளவு மரியாதையா இருந்திருக்காங்க. சரி.
எல்லாருக்கும் தூக்கம் வந்துட்டு.